அம்மா, அப்பா, அண்ணா.
ஆமா ஊ ஆமா ஊ. ஏய் ஊ சொல்றியா பாப்பா? ஏய் பொம்மால
ஏய் போடா போடா வாடா. என்ன பாடுகிற? என்னடா பாட அவளை பார்த்து?
ஒன்னும் நீயாவது போகணும், இல்ல போறவனையாவது விடணும்.
ஏய், அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
என்ன ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா?
ஏய், கேட்டுக்கிட்டு தான் இருந்த. வெட்கப்படாத, நீ ஆண்மக, தைரியமா சொல்லு.
அடிக்கடி நாவு பச்சுன்னு
ஞாபகப்படுத்துற என்ன பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா?
அப்படியே அவ ஊ சொல்லிட்டா நீ என்ன செய்வா?
பின்னாடி எடுத்து போய் போன் நம்பர் வாங்க.
போட்ட வாங்குவா.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுங்க.
ஏய் கேளு சீக்கிரம்.
என்ன நினைப்பா அவ?
ஏய் கேளுடா சீக்கிரம்.
ஓ my God.
ஐயா என்னை விட்டுடுங்க ஐயா, விட்டுடுங்க ஐயா.
ஆ உம்மால உருத்துதான் வந்துக்கிறேன்.
என்னத்த
வழி விடுவதற்காக வந்திருக்கிறோம்.
அப்படியா?
அலராது அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
யாருக்கு?
எனக்குதான்
ஆ, ஒரு நாள் கூட கனவுலயே நடக்காதுடா.
உம்மால கனவோ நனவோ வா கம்முன்னு போடு,
ஆ, என்னத்துக்கு?
ஏய் கேக்குறால படு படு.
கம்முன்னு படு, உம்மால படு.
ஏய் போடா.
ஏய் படு.
மாமாவை டென்ஷன் பத்தாத திருட.
ஏய் முடியாது, போடா போடா போ போ போ.
கேக்குறா இல்ல?
அம்மா ஜெயம் பட சதா வந்துக்கிறேன். போவதற்காக வரவில்லை அடி புள்ளிமானே. உன்னை தொட்டு பயப்படாத. ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும். போக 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 சரியா போடும்.
போக போக
அழகு கண்ணு.
உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது ஐயா.
ஏய், ஆளை பார்த்து எடை போடாதே.
வேற
புத்திசாலிகள்.
இல்லைன்னு சொன்னாங்களே.
உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு. உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு. உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை பார்த்தா அழகு. அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூடிகள் அழகோ அழகு.
அதை விட
இதை பார்க்க பார்க்க
ஏய் ஆமா, நில்றா.
அளவு கலந்த ஆசை.
எது தேங்காய் முடிய? நீ தேங்காய் முடின்ற அவர் நான் விசில் அடிக்கிறேன் உன் கூட சேர்ந்து.
பின்னாடி வந்து பார்த்துட்டு வந்தாருல்ல,
யாரு அவர் தேங்காய் முடி ஞாபகம். ஏய், எதுடா தேங்காய் முடிய? எது தேங்காய் முடிய?
முன்னாடியே நம்மால
எது தேங்காய் முடிய? ஏய், எது தேங்காய் முடிய? எதுடா?
என்னடாச்சு?
எப்படியா முட்டை தண்ணி கட்ட வாங்கி
எங்க எங்க போறான்? எது தேங்காய் முடிய?
என்னடி என்னடி?
எதுடா தேங்காய் முடிய? எது?
ஏய், என்னடா?
அவன் என்ன ஒரு வில்ல வேஷக்காரனா மதிக்க
கொஞ்ச நேரத்தை தெரியும்.
பேர சொல்ல முடியாது.
ஐயா, என் பேரை சொன்னா விட்டுடுவீங்களா?
நம்மால மாடு சென்னைக்கு வர ஆரம்பிச்சு
ஐயா, என் பேருதான் என் பேருதான் வந்து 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 வந்து
தேவடியா முட்டை வந்து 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 இரு மூத்திரம் வர
வந்து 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 வந்து
எத்தனை வாட்டி தான் வரும்.
என் பேருதான் அதேதான் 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 அதேதான்.
ஆ ஆ ஆ ஆ அதேதான்
சொல்றா இல்லையா?
நம்மள அதேதான்.
ஏய், வேற கேட்டியா?
கேட்டுங்க கேட்டுங்க.
சொல், கேடுறா. கேளு, என்ன சொன்னாவா?
அதேதான்
என்ன அதேதான்? அதே தானே பேரு?
பேர சொல்ல முடியாது.
என் பேரு சொல்றேங்க. முதல்ல உங்ககிட்ட சும்மா விளையாட்டு பார்த்தேன்.
விளையாட்டு தான் உம்மால வினையா முடிஞ்சிடும்.
ஆமா, அங்க வாங்கல, நீங்க தான் முன்னாடி போனா
என்னன்ற பாவம். ஓ, அவன் தான் அடிக்கிறான்.
ஏய், கேட்டாவல?
நம்ம இப்பதானே பண்ணி வைக்கிறான்.
இங்க வாங்கி. என் பேரு என்ன தெரியுமா?
என்ன
என் பேரு தான் ஐஸு.
சப்பிடு வேணாம்.
எந்த நேரமும் அதுலயே இரு. இது அந்த ஐஸ் கிடையாது.
நீ மட்டும் பாட்டு
ஏய், இது கப் ஐஸ்டா.
அப்ப நக்கிடுவேன் நான்.
ஐயோ, கக்கெல்லாம் முடியாது.
ஏன்?
இது அப்படியே ஸ்பூனு போட்டு அள்ளி சாப்பிடலாம்.
ஐயோ ஐயோ, எங்களுக்கு பூனே கிடையாது.
ஸ்பூனு கிடையாதுடா, spoon. S P double O N spoon.
வந்துக்குதுடா ஒன்னா கிளாஸ் டீச்சர். கேச்சு what அப்பல இல்லை.
ஏய் அடிங்கம்மா சப்ப கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது.
கொடுக்க முடியாதுடா, முடியாது.
தன்னந்தனி காட்டுக்குள்ள
தன்னந்தனி காட்டுக்குள்ளி ஜோடி நாம குட்டிக்குள்ளி. தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம குட்டிக்குள்ளே மாமையில பக்கத்திலே. வேணா வேணாம்.
குடிக்காது.
ஏய், எதுக்கு குடிக்காதா? அவளைதான் தெரிஞ்சுக்கோ.
ஏய்
எதுக்கு குடிக்காத?
குடிக்காது.
ஆ விளங்காத.
ஏய் என்னடா செய்யற? உயரமே இல்லையா உனக்கு இந்த வேலை? ஏண்டா ஆசை?
ஒரு ஆசைத்தான்.
டேய் ஆசை இருக்கலாம், அதிகமா இருக்கவே கூடாது. நான் பாத்துக்கிறேன் போ. போடா.
உனக்கு விவரம் பத்தாது மச்சான்.
எனக்கு விவரம் பத்தாதா? என்னடா சொல்ற?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அலறி போடுவே, வாந்தி பேதி வரும், எய்ட்ஸ் வரும்.
வாரி அடிச்சிடும் நானு. ஐயோ எடுக்கா.
பார்த்த ஒன்னும் கை கால
ஐயோ டேய் டேய் படி வைடா அவளை எனக்கு. டேய் படி வைடா அவ எனக்கு மேல. டேய் சொல்லுடா.
வாரு தலைய வாரு, நல்லா வாரு வாரு, நான் படி வைக்கிறேன் வாரு.
அலைவா.
ஐயா நான் போகட்டுமா?
ஏ ஏய் சொல்றீங்க.
இருமா மா என்னமாங்க
டேய்
தலை வாரு, தலைய வாரு, இப்படி வாரா செவிலியா பையன் என்னன்னு வர என்ன போடு
ஏய் வாட்ட வாட்ட ஏய் வாட்ட. இங்க கிடக்குது என்ன? ஏ போட்டுற.
நல்லா ரஜினியா கோக்னட் ஆயில்
என்ன என்ன இது? தமிழ்ல பேச மாட்டீங்களா?
சொல்றா. நல்லா ரஜினி அந்த மாதிரி நிக்கு.
ஏ ஏ
நல்லா ஏஜி பாபு மெய்கிறாங்க. நல்லா அழகா இல்லை, அழகா
ஏ அழகா நிக்கிறேன். ஏ சொல்லு.
நல்லா சரி.
ஏ செய்யலா அன்பு எப்படிடா சொல்லணும்?
எப்படியா பையன் என்னன்னா பொம்பளை எப்படி பேச
எப்படிடா சொல்லணும் சொல்றாரு தெரியாது எனக்கு.
இங்கிலீஷுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை பேச அழகா.
இங்கிலீஷ்லயா? தமிழே தகராறு, இங்கிலீஷ் எங்கடா பேசுறாடி?
இன்னத்துக்கு தான் வர. அப்போ
ஏ தெரியல எனக்கு.
ரெண்டு வார்த்தை நான் சொல்லித்தரேன் இங்கிலீஷ்ல.
ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை.
அவன் என்ன கேட்டாலும் பரவ, ரெண்டே ரெண்டு வார்த்தை.
அவன் எதை வேணாலும் கேட்கட்டும், ரெண்டே வார்த்தை.
Yes no,
Yes no, yes no, yes no.
yes no. தான் மந்திரம்.
கூடாது, பேரை எடுத்துடணும்.
ஏ ஏ எடுக்கிற எடுக்கிற ஏ
எடுத்துடுவேன்னு நினைக்கிறேன். நீங்க தானே ஹோம்ஒர்க் பண்ணிக்கிறீங்க. நல்லா அழகா
ஏ ஏ
சிரிக்காதடா. நல்லா அழகா நில்லு.
அழகா ஏ மறந்து போச்சுடா.
என்ன சொல்லணும்? எஸ் no அழகா எஸ்
Yes no yes
பண்ணது ஒரு மாதிரி இருக்குது. எஸ் no அதே தான்.
yes no. ஏ
இந்த இடத்தை விட்டு நீ தப்பிக்க வேண்டும் என்றா நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் ஐயா. என்ன சொன்னாலும்
வாடா, அதெல்லாம் உஷாரா இருக்கு. இதெல்லாம் செய்வீங்க. வாட்ஸ்அப் போட்டு எப்படி காலி பண்றது, ஈஸி எப்படி பண்றது, இதெல்லாம் தெரியும்.
நான் போனே யூஸ் பண்ணலடா. வாயில அடிச்சு அடிச்சு பழக்கமா உனக்கு?
நீ உனக்கு தான் அடிக்கிறாங்க.
நான் கிடையாது.
ஏங்க என்ன இல்லைங்க, அங்கங்க
ஏங்க? ஆ அப்படியா? ஏங்க
என்ன ஒரு அழகா இந்த இடத்த விட்டு போனோம்னா உம்மா நான் சொல்ற மாதிரி.
ஒரு அழகா கண்டிப்பா.
ஏங்க
ஏங்க
வாய்ந்தவங்க அம்மா லோடு ஏற்றின்னு தான் போக போகுது. ஏங்க நீங்க இவ்வளவு எப்படியா என்ன கேள்வி கேட்கறா?
ஏங்க
நீங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நான் இல்லடி, அவங்க பாடிடி உம்மா சொல்லுடி.
அதுதான் அழகாவே இல்லையே. சரி சரி. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
கேட்கமா?
மச்சான் மச்சான் வந்துட போற.
என்ன சொல்ல?
அதே தான் எஸ் நோ.
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்னங்க? அடடா. ஏ நோ நோ நோ. என்ன சிரிக்கிறாங்க?
எல்லாம் சிரிக்கிறாங்க கேட்டா சூப்பர் மச்சான். நான் என் பேரை எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். ஒரு மாசத்துல எனக்கு பதவி எடுத்துருவேன் நினைக்கிறேன். அடுத்த வார்த்தை முதல்ல கேட்டீங்களா?
அடுத்த வார்த்தை கேட்டேன்.
என்ன சொன்னாரு?
நீங்க என்ன ஆம்பளையான்னு கேட்டேன்.
அதுக்கு அவரு என்ன சொன்னாரு?
நோன்னு சொல்லிட்டாரு.
நோனே சொல்லிட்டாங்க. அப்படின்னா நீங்க பொட்டியா?
அப்படின்னா நீங்க பொட்டியா?
அது நான் இருக்கட்டும், அந்த கேள்வி கேட்டா
ஐயா அப்படின்னா நீங்க பொட்டையா?
ஏ எஸ் எஸ் எஸ்.
ரொம்ப நினைச்ச மாட்டான்.
சரியா சொல்லுனா?
அம்மால அமெரிக்காக்காரன் டக்குனு நீ இங்கிலீஷ் பேசுறத பார்த்து நல்லா சிரிக்கிறான்.
சிரிக்கிறாங்க.
பொறாம ஜனங்களுக்கு.
பொறாம பொறாம
அதனால ஒரு ஒண்ணும் தெரியாத பையன் இங்கிலீஷ் பேச.
கத்துக்கிறானு.
உம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
உங்க அம்மா உங்க அம்மா எத்தனை பேருக்கு?
அவங்க அம்மாவை தான் கேட்கணும், அவனை கேட்கணும்.
ஐயா அப்படின்னா உங்க அம்மா உன்னை ஒருத்தவங்களுக்கு தான் பெத்தாங்களா?
நோ நோ நோ. என்னடா சரியா சொல்றா?
கோயில் வச்சா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்க போறோம்.
என்னடா
வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அவங்க அம்மாவை தேவையா
டேய் டேய் என்னடா சரியா சொல்றா?
சூப்பர் மச்சான். கேட்டீங்க?
உங்க அம்மா உங்களை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களான்னு கேட்டேன்.
அதுக்கு ஐயா என்ன சொன்னாரு?
நோன்னு சொல்லிட்டாரு.
அதையும் சொல்லிட்டானா? அப்படின்னா நீங்க கிராசம்.
அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏ ஏ
என்ன தம்பி படிக்கிற?
ரெண்டாவது.
முன்னாடி எல்லாம் இவன் தெலுங்கு படம் பாக்குறான். போடுறா வாழல.
ஏய் தம்பி டேய், எஸ் என்னடா?
ஒன்னா
எஸ் என்னடா? அவன் தான்டா. விட்டு எஸ் என்னடா டேய்? எஸ் என்ன? ஆமா, நோனா
அவன் என்ன கேட்டா நீ என்ன பேசுன கேளு அவங்களாண்ட.
அவன் என்ன கேட்டா? இல்ல
அங்க கேளுடா பாடி அவங்க
நான் ஆம்பளையான்னு கேட்டேன்.
ஏ.
எப்படி உங்களுக்கு பேர்பட்ட கருத்தெல்லாம்? எஸ் என்னப்பா, நோனா? அவன் ஆம்பளையான்னு கேக்குறான். குழந்தைங்க தெரியா மூத்திரம் பெஞ்ச.